என் புள்ளைக்கு இப்போ கொடுக்க போறீங்களா இல்லையா? வெடித்த பூகம்பம், துணை முதல்வர் பட்டாபிஷேகத்திற்கு தயாராகும் சின்னவர். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஆட்சியை இழந்து தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்தித்து வந்த திமுக வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டு வந்தது. இந்த நிலையில் udhayanithi ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடந்த தேர்தலின் போது தமிழகம் முழுவதும் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை சேப்பாக்கத்தில் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் udhayanithi ஸ்டாலின் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். இந்த நிலையில் திமுக தொடர்ந்து தோல்விகளை கண்டு வந்த அந்த நிலையில் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடந்த தேர்தலின் போது திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றியை கண்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு வெற்றியை கண்ட திமுக தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பையும் ஏற்றது. இந்த நிலையில் udhayanithi ஸ்டாலினின் தந்தையான mkstalin முதல்வராக பொறுப்பேற்று தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்று பிறகு udhayanithi ஸ்டாலினுக்கு அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சராக பொறுப்பை வழங்கப்பட்டது. ஒரு கட்சி தலைவரின் மகன் என்பதால் என்னென்ன சலுகைகளும் வசதிகளும் வழங்கப்பட வேண்டுமோ அதை அனைத்துமே உதயநிதிக்கு உடனடியாக கிடைத்து வரும் நிலையில் அதே கட்சியில் நீண்ட காலமாக இருந்து வருபவர்களுக்கு எந்த ஒரு உயர்வும் இல்லாமல் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் கட்சியில் சாதாரண நிலையில் உள்ள ஒருவருக்கு கிடைக்கும் உயர்வை விட பல மடங்கு கூடுதலாகவே தலைவரின் மகன் என்பதால் உதயநிதிக்கு வழங்கப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. இதே போலத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவரின் தந்தை கருணாநிதி இருந்தபோது இளைஞரணி தலைவராக இருந்து அவர் இறந்த பிறகு தலைவராக பொறுப்பேற்றார். அதே போல கருணாநிதி இருந்தபோது mkstalin துணை முதலமைச்சராகவும் இருந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து திமுக கட்சியில் இருக்கும் அன்பில் மகேஷ் உட்பட பல திமுக உறுப்பினர்கள் கூட அடுத்த வாரிசு udhayanithi தான் என்று தொடர்ந்து கூறி வருவதையும் பார்க்க முடிகிறது. மேலும் பல இடங்களில் தொடர்ந்து கருணாநிதி வாழ்க, mkstalin வாழ்க என்று கூறுவது போல தற்பொழுது udhayanithi ஸ்டாலின் வாழ்க என்பதையும் கூறி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் திமுக வெற்றி அடைந்தது. கடந்த ஆண்டிலிருந்து udhayanithi ஸ்டாலின் துணை முதலமைச்சராக போகிறார் என்ற செய்தி பரவி வந்த நிலையில் உண்மையாகும் பட்சத்தில் தற்பொழுது udhayanithi துணை முதல்வராக ஆகப் போகிறார் என்று தகவல் வெளியே வருகிறது. முதல்வர் mkstalin அமெரிக்காவிற்கு இந்த மாதம் இறுதியிலோ அல்லது அடுத்த மாதம் தொடக்கத்திலோ சென்று தொழிலதிபர்களோடு ஆலோசனை நடத்தப் போவதாகவும் மேலும் உடல்நிலை தொடர்பாக சிகிச்சைகள் எடுக்கப் போவதாகவும் அதனால் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திமுகவின் வாரிசு அரசியல் இவ்வாறு தொடர்ந்து கொண்டே வருவது என்பது உறுதியாகி உள்ளது. மேலும் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது, எங்கே என் மகனுக்கு துணை முதல்வர் பதவி என முதல்வர் குடும்பத்தில் இருந்து அழுத்தம் வருவதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் தகவல்களை கசிய விடுகின்றனர்.
வங்கிக்கோசரம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆவுன்னா இந்த நீட்டை பத்தி ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்றீங்க, அனிதாலேருந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு. ஏண்டா முட்டா பயலுகளா, நான் ஒண்ணு கேட்கிறேன், படிக்க பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாரே அதை கஷ்டம்னு சொன்னா அப்புறம் படிக்கிறவனுக்கு எங்கேந்திரா அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் படிக்கிறதுக்கு? அவனும் பயப்படதானே பயப்படும், கஷ்டம் தானே நினைப்பான். ஒரு ஆட்சியாளர் நீ என்ன பண்ணணும்?
ஒரு எக்ஸாம்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுன்னா அதை வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ, அவனை எப்படி தேர்ச்சி பெற வைக்கணும், அதுக்கான வழி என்னன்றதை நீ கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கல. நீட்டுக்கு பயந்து மாணவர் தற்கொலை, மாணவி தற்கொலை, இதை தாண்டா சொல்லிட்டு திரியுறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? You are not giving the encouragement for the students. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பை எப்படி அழிக்கணும்னு தான் நீ பாக்குற. இதுதான் உண்மை. இப்ப கூட சமீபத்துல கல்வித்துறையில ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பத்தாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும், நான் பேசினதுக்கு அப்புறம் தான் அதுவும் நடந்திருக்கு. ஸ்பெஷல் கிளாஸஸ் will be கான்டாக்டட்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடைமுறைக்கே வரல. ஏன்னா இப்ப அந்த பள்ளிக்கூடத்திலே பதினெட்டாயிரம் பேர் டீச்சர்ஸ் தேவையாம். டெட்டு எழுதிட்டு நாலரை வருஷமா போஸ்டிங் போடாம இருக்கு. அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்க முடியல. இவங்க எங்க இந்த நீட்டுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் கான்டாக்ட் பண்ண போறானுங்க. அதனால நான் சொல்றது என்னன்னா, தமிழக மக்கள் நல்லா சிந்தியுங்க. நீட்டை வந்து இவங்க இல்லை, இவங்க அப்பனுக்கு அப்பனே வந்தாலும் சரி, முத்து வேளாளரே, கருணாநிதியோட அப்பா முத்து வேளாளரே வந்தாலும் இது நடக்காதுடா, முடிஞ்சு போச்சு அது. அதனால இவங்களோட பேச்சுல தயவு செய்து நம்பாதீங்க. ஏமாத்து வேலை. ஏழை மாணவர்களோட குழப்பறதுக்காக இவங்க நீட்டை வச்சு இவன் udhayanithi ஸ்டாலின் ஏமாத்திக்கிட்டு இருக்கான் உங்களை. அவங்ககிட்ட போய் கேளுங்க, இப்ப கையெழுத்து இயக்கம்னு வாங்கினியா, என்ன பண்ண அந்த கையெழுத்தெல்லாம் குப்பத்தொட்டியில கொண்டு போய் போட்டியா இல்லை ஜனாதிபதி கிட்ட போட்டியான்னு கேளுங்க. நான் ஜனாதிபதி கிட்ட கொண்டு போய் கொடுக்கல, அதையும் பாதியிலே நிறுத்திட்டானுங்க. எடுக்கிறவன் நீ அதை கொண்டு போய் முழுசாக சப்மிட் பண்ண வேண்டியதானே? நியூஸே வெளியில வரலையே, நீ கொடுத்ததுக்கான ஆதாரமே வெளியில வரலையே. அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, இவங்க செய்யறது எல்லாமே ஏமாற்று வேலை தான். உங்களுக்கு கண்ணாமூச்சி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து நீட்டை பத்தி மக்கள் நீங்க சிந்திக்காதீங்க, படிக்கிற மாணவர்களும் சிந்திக்காதீங்க. உங்களோட ஸ்டடீஸ்ல நீங்க கவனமா இருங்க. நான் கேட்ட மாதிரி அந்த தரமான கல்வியை கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடு. பிரைவேட் ஸ்கூல்ல எடுக்கிற சிபிஎஸ்சி சிலபஸ் education சிஸ்டமை கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏழை மாணவர்களோட எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணு. அப்ப நீ உண்மையான லீடர். அதை விட்டுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் கல்வி தரமான கல்வி, உங்க பிள்ளைகளை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் கட்சியில இருக்கிற கவுன்சிலரே கொண்டு போய் அவன் பிள்ளைய வேலை மாடல சேர்க்கிறான். ஏன்டா இதுக்கு காரணத்தை சொல்லு. வங்கிக்கோசரம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆவுன்னா இந்த நீட்டை பத்தி ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்றீங்க, அனிதாலேருந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு. ஏன்டா முட்டா பயலுகளா, நான் ஒண்ணு கேட்கிறேன், படிக்க பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாரே அதை கஷ்டம்னு சொன்னா அப்புறம் படிக்கிறவனுக்கு எங்கேந்திரா அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் படிக்கிறதுக்கு? அவனும் பயப்படதானே பயப்படும், கஷ்டம் தானே நினைப்பான். ஒரு ஆட்சியாளர் நீ என்ன பண்ணணும்? ஒரு எக்ஸாம்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுன்னா அதை வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ, அவனை எப்படி தேர்ச்சி பெற வைக்கணும், அதுக்கான வழி என்னன்றதை நீ கண்டுபிடிக்கணும்.
அதை கண்டுபிடிக்கல. நீட்டுக்கு பயந்து மாணவர் தற்கொலை, மாணவி தற்கொலை, இதை தாண்டா சொல்லிட்டு திரியுறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? You are not giving the encouragement for the students. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பை எப்படி அழிக்கணும்னு தான் நீ பாக்குற. இதுதான் உண்மை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.